AARTHI VLOG நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் இறை வழிபாடு செய்யக்கூடியவங்க, பக்தி வந்து எனக்கு அதிகமாக உண்டு, இறைவனை நம்புகிறேன், அவர் ஒருவர் தான் என் தலைவன் அப்படின்னு இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக நீங்கள் குடும்பத்தில் இருக்கிறீங்க அப்படின்னும் பொழுது குடும்பம் சமேதமாக வாரத்தில் ஒரு முறையாவது கோயிலுக்கு போயிட்டு வரணும் அப்படின்றத பின்பற்றுங்க. வீட்டில் இருக்கக்கூடியவங்க வேலையாக இருக்கேன் அப்படின்னு சொன்னாலும் ஒரே ஒரு நாள் கூட வந்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு போனால் மிக சிறப்பாக இருக்கும். ஏன்னா தம்பதி சமேதராக போய் இறைவனை வழிபடும் பொழுது முழுமையான பலன்கள் கிடைக்கும். அதனால தான் இதை சொல்கிறேன். வாய்ப்பு கிடைக்கும் பொழுது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாரோடும் சேர்ந்து ஆலயம் சென்று இறை தரிசனம் மேற்கொள்ளுங்க. அந்த வகையில் செல்வ வளத்தை பெருக்கி தரக்கூடிய ஒரு வேர் பரிகாரத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். செல்வ வளம் யாருக்கெல்லாம் வேண்டுமோ அவங்க எல்லாம் நிச்சயமாக செய்ய வேண்டிய ஒரு வேர் பரிகாரம் அது என்ன அப்படின்றத இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். இப்போ எல்லாருக்குமே வந்து எல்லா விதமான பரிகாரங்களுமே தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம் இருக்கும். காரணம் என்னன்னா, இந்த பிரச்சனை இருக்கு அப்படின்னும் பொழுது அந்த பிரச்சனைக்கான தீர்வை நோக்கின ஒரு ஓட்டம் தான் நமக்கு இருக்கும். பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லிட்டு இருக்கிறத விட இதற்கு ஏதாவது தீர்வு கிடைக்குமா, அதற்கு பரிகாரம் செஞ்சா நமக்கு பலன் கிடைக்குமா அப்படின்னு பார்ப்பதுல எல்லோருமே வந்து நம்மளுடைய கண்ணோட்டத்தை செலுத்துவோம். அந்த வகையில பார்க்கும்போது செல்வம் அப்படின்றது ஒரு ஃபிளக்சுவேஷனாக தான் இருந்துட்டே இருக்கும். ஆக்சுவலாக அது அப்படிதான் இருக்கணும். ஒரே சீராக போயிட்டு இருக்கு அப்படின்னா நம்ம வாழ்க்கையில சுவாரஸ்யம் அப்படின்றதே கிடையாது. ஏற்ற இறக்கத்தோடு வாழ்க்கை இருக்கும் பொழுதுதான் இறக்கத்துல அனுபவத்தையும் ஏற்றத்துல வந்து கொடுக்கக்கூடிய மனப்பக்குவத்தையும் நம்ம வந்து பெற முடியும். ஸோ நம்ம இறக்கத்துல இருக்கும் பொழுது நிறைய அனுபவம், யார் நமக்கு உண்மையான உறவுகள், யார் நமக்கு உதவக்கூடியவங்க, யாருக்கிட்ட நம்ம வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக கவனமாக இருக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுப்போம். அதே மாதிரி ஏற்றத்துல வரும்பொழுது இறக்கத்துல நமக்கு உதவுனாங்க இல்லையா, அதே மாதிரி நம்ம ஏற்றத்தில் இருக்கும்போது நாமும் உதவணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனநிலையை கொண்டு வருவோம். இந்த ஏற்ற இறக்கங்கள் இது எல்லாவற்றிலுமே நமக்கு தேவைன்னு நம்மளை உணர்த்தக்கூடிய ஒரு பொருள் என்னன்னா செல்வம் தான். அது எந்த விதமான செல்வமாகவும் இருக்கலாம். பொருள் செல்வமாக இருக்கலாம், பொன் செல்வமாக இருக்கலாம், பணச்செல்வமாக இருக்கலாம், கல்வி செல்வமாக இருக்கலாம், குழந்தை செல்வமாக இருக்கலாம், எந்த விதமான செல்வங்களாக வேணாலும் இருக்கலாம். செல்வம் இல்லாமல் நம்மளால் வந்து மற்றவருக்கு உதவியே செய்ய முடியாது. நம்மளை வந்து ஒரு மனிதராகவே பார்க்க மாட்டாங்க. எல்லா விதமான செல்வங்களும் நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா நம்ம செய்ய வேண்டிய ஒரே விஷயம் இறைவனுக்கு நன்றி சொல்றது தான். அப்படி எல்லா விதமான செல்வங்களும் நமக்கு கிடைக்கிறதுக்கு ஒரு வழி இருக்கு. அதுதான் நான் சொல்லக்கூடிய அந்த வேர் பரிகாரம். இந்த வேர் பரிகாரத்தை செய்யறதுக்கு வீட்டில் ஆண் பெண் இரண்டு பேரினுடைய உதவியும் தேவை. இந்த வேரை கொண்டு வரக்கூடியவர் ஆணாக இருக்கணும். அந்த வேரை வச்சு வழிபடக்கூடியவர்கள் வந்து அந்த வீட்டு பெண்மணிகளாக இருக்கணும். பெண்மணிகள் அப்படின்னா அந்த வீட்டு அம்மாவாக இருக்கலாம், இந்த வீட்டு அவங்களோட மனைவியாக இருக்கலாம், இல்லை அவங்க மகளாக இருக்கலாம், எந்த பெண்மணியாக வேணாலும் இருக்கலாம். ஆனால் அந்த வீட்டினுடைய தலைவர் தான் அந்த வேரை கொண்டு வரணும். என்ன வேர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ரொம்பவுமே அதி அற்புதமான வெள்ளெருக்கம் வேர். எருக்கம் அப்படின்றது தெரியும். எருக்கஞ்செடி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். எருக்க செடியில் பல வகைகள் இருக்குது, பல நிறங்களும் இருக்கும். எருக்கம் பூ பல நிறங்கள் இருக்கும். அதில் எல்லா வேரையும் நம்ம வந்து எடுத்துடக்கூடாது. வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய எருக்கம்பூ இருக்கு இல்லையா, எருக்கஞ்செடி இருக்கு இல்லையா, அந்த எருக்கம்பூ வளரக்கூடிய அந்த செடியில் இருக்கக்கூடிய வேரை நம்ம எடுத்துகிட்டு வரணும். இதை நீங்கள் இதை மட்டுமே வீட்டு ஆண்கள் கொஞ்சம் தேடி போங்க. ஏன்னா எல்லா இடங்கள்லையுமே இப்போ வந்து எருக்கஞ்செடி வளர்ந்து தான் இருக்குது. ஸோ உங்கள் கண்ணில் வெள்ளை எருக்கம் படுது அப்படின்னா கண்டிப்பாக அங்கே அப்படியே வண்டியை நிறுத்திட்டு ஓரமாக நிறுத்திட்டு போய் பாருங்கள். அந்த வெள்ளை எருக்கஞ்செடிக்கு கீழே வந்து வேர் அப்படியே படர்ந்து கிடக்கும். எல்லா திசைகளிலுமே வந்து வேர் படர்ந்து கிடக்கும். அதில் வடக்கு திசையை நோக்கி வளர்ந்திருக்கக்கூடிய வேரை நீங்கள் கண்டுபிடிக்கணும். முதல்ல அதுக்கு உங்களுக்கு திசை தெரிஞ்சிருக்கணும். கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு தெரிஞ்சிருக்கணும். இல்லை பக்கத்தில் யாராவது இருக்காங்கன்னா எதுங்க வடக்கு திசை அப்படின்னு சொல்லி கேளுங்க. இல்லை சூரியனை பார்த்து நீங்களே கணக்கு பண்ணிடுங்க. பண்ணிட்டு வடக்கு திசையை நோக்கி வளர்ந்திருக்கக்கூடிய வேராக இருக்கணும். அந்த வேரை நீங்கள் பார்த்து கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த வேரை அப்படியே நீங்கள் பிடுங்கி எடுத்துகிட்டு வரணும். ஒரு சிறு துண்டு மாதிரி நீங்கள் பிடுங்கி எடுத்துகிட்டு வரணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்கள் கையில் வந்து டூல்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா பயன்படுத்தாதீங்க. இரும்பு பயன்படுத்தாதீங்க. கத்திரிக்கோல், கத்தி, அருவா இந்த மாதிரி எந்த பொருளையுமே பயன்படுத்தக்கூடாது. வேரை வந்து பிடுங்கி எடுக்கணும். பிடுங்கிறது உங்களுக்கு சிரமமாக இருக்குது அப்படின்னா பக்கத்தில் ஏதாவது கல் இருந்ததுன்னா அந்த கல்லை வச்சு தேய்ச்சி எடுத்துடுங்க. அப்படி எடுத்துருங்க. கையாலேயே முயற்சி செஞ்சுங்க, இல்லைன்னா கல்லை வச்சு பயன்படுத்துங்க. இரும்பு படக்கூடாது அந்த வேரில், சரிங்களா? அப்படி வடக்கு திசையை நோக்கி வளரக்கூடிய அந்த வேரை அப்படியே பறித்து எடுத்துருங்க. அது வந்து ஒரு கிண்ணத்தில் போடக்கூடிய வகையில் அளவில் இருந்தால் போதும். அந்த வேரை பத்திரமா எடுத்துட்டு வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடியவங்க கிட்ட நீங்கள் கொடுத்துடுங்க. வீட்டில் இருக்கிறவங்க இந்த வெள்ளருக்கம் வேர் கிடைச்சிருச்சு அப்படின்னு உடனே அந்த வேரை முதல்ல நம்ம வந்து சுத்தி செய்யணும். ஏன்னா வெளியிலேருந்து நமக்கு கிடைச்சிருக்கு, யாருடைய பார்வைப்பட்டதோ, அதில் என்னென்ன தூசிகள் இருந்ததோ, என்னென்ன வைப்ரேஷன் இருந்ததோ அது எல்லாமே நம்ம வந்து தூய்மை செய்யணும் இல்லையா, சுத்தி செய்யணும். அதற்காக என்ன பண்ணணும்னா முதல்ல அதை ஒரு கிண்ணத்தில் போட்டுட்டு மஞ்சள் நீர்னால முதல்ல வந்து அதை அலம்பி நல்லா வந்து அதை க்ளீன் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு அதன் பிறகு பன்னீர்னால அலம்பி நல்லா வந்து அதை க்ளீன் பண்ணிவிடுங்க. க்ளீன் பண்ணிவிட்டு நிறைவாக பால்னால க்ளீன் பண்ணிவிடுங்க. க்ளீன் பண்ணிவிட்டு திரும்பி பன்னீரோ இல்லை தண்ணீரோ ஊற்றி க்ளீன் பண்ணிவிடுங்க. க்ளீன் பண்ணி நல்லா அதை சுத்தி செஞ்ச பிறகு அதை எடுத்து அதை எப்படி பூஜை அறையில் ஒரு கிண்ணத்தில் வைக்க போகிறீங்களோ அந்த கிண்ணத்துக்கு அதை நல்லா தொடச்சிட்டு மாற்றிடுங்க. மாற்றி அந்த வேருக்கு வந்து ஒரு மஞ்சள் குங்குமம் வச்சுருங்க. வச்சுட்டு அப்படியே எடுத்துகிட்டு போய் பூஜை அறையில் வச்சிடலாம். அவ்வளவுதான். இப்போ இதுக்கப்புறம் நீங்கள் இதுக்கு செய்ய வேண்டிய பூஜை முறை அப்படின்றது ரொம்ப எளிமையானது. தினம் தினம் எப்படி நம்ம வந்து வீட்டில் விளக்கேற்றி பூஜை கும்பிடுவோம் இல்லையா, பூவெல்லாம் போட்டு எப்படி பூஜை பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி விளக்கேற்றிட்டு பூவெல்லாம் போட்டுட்டு தீபம் தூபம் கண்டிப்பாக காட்டணும். தினமும் நம்ம காட்டணும். எப்படி எல்லா சாமிக்கும் நீங்கள் வந்து காட்டுறீங்களோ அதே மாதிரி இந்த வெள்ளருக்கம் வேருக்குமே நீங்கள் வந்து தூபமும் தீபமும் காட்டணும். காட்டி நீங்கள் வழிபட்டுக்கிட்டே வரணும். இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டே வாங்க. அது பாட்டுக்கு பூஜை அறையிலே இருக்கட்டும். அந்த வேர் அதை ஒன்றுமே பண்ணாத, அது பாட்டுக்கு இருக்கட்டும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் வரைக்கும் அந்த வேரை வந்து நீங்கள் மாற்ற வேண்டிய அவசியமே இருக்காது. இப்படி நீங்கள் தொடர்ந்து வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா அந்த வெள்ளருக்கம் வேரின் மூலமாக வரக்கூடிய ஆற்றல் உங்கள் வீடு முழுக்க நிறைந்திருந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா துரதிர்ஷ்ட சக்திகளையுமே வெளியில் அனுப்பிட்டு வீட்டுக்கு செல்வ வளத்தை கொண்டு வரக்கூடிய மகாலட்சுமியை வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செல்வம் சேர்வதற்கான வாய்ப்புகளை நீங்கள் பார்ப்பீங்க.
தொடர்ந்து பொருள் சேர்க்கை நடக்கும். நீங்கள் என்னென்ன பொருள்கள்லாம் வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அதற்கான வழிகள் எல்லாமே பிறக்க ஆரம்பிக்கும். அந்த வேரை கொண்டு வந்து சேர்த்த அந்த தலைவனுக்கு நல்ல ஒரு வருமானமும் வியாபாரமும் தொழிலும் வேலையும் சிறந்து வரும். இது மாற்றங்கள் எல்லாமே நீங்கள் தினமுமே அதுக்கு வந்து தூபம் தீபம் காண்பிக்க காண்பிக்க நீங்கள் மாற்றத்தை நல்லா உணர்ந்துக்கிட்டே வருவீங்க. ஒரு 6 மாசத்துலேருந்து ஒரு வருஷம் வரைக்கும் அந்த வேர் ஒன்றுமே ஆகாது. ஒரு வருஷத்துக்கு பிறகு இந்த வேரை எடுத்துகிட்டு போய் ஓடுற நீரில் விட்டுடுங்க. விட்டுட்டு திரும்பவும் வேற செடியிலிருந்து வடக்கு நோக்கி பார்த்து வளரக்கூடிய வெள்ளருக்கம் வேராக பார்த்து எடுத்துகிட்டு வரணும். அதே செடியில் அதே இடத்துல போய் நம்ம வந்து அந்த வேரை எடுக்கக்கூடாது. வேற செடியிலிருந்து வெள்ளருக்கம் வேறு வடக்கு திசையை நோக்கி பார்க்கக்கூடிய அந்த வெள்ளருக்கம் வேரை எடுத்துகிட்டு வந்து இதே வழிமுறையை பின்பற்றி நீங்கள் தொடர்ந்து இந்த பூஜையை செய்யலாம். ஒரே ஒரு முறை மட்டும் வீட்டு தலைவர் ஆண்மகன் வந்து உதவி செஞ்சு நமக்கு இந்த வெள்ளருக்கம் வேரை எடுத்துட்டு வந்து யார் பூஜை செய்ய போறாங்களோ அவங்க கைகளில் கொடுத்துட்டாருன்னா போதும். அவங்க அதை சுத்தி செஞ்சு உங்களுடைய பூஜை அறையில வச்சு நீங்க நிச்சயமா வணங்கி பாருங்க. தொடர்ந்து செல்வ வளத்தை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு எளிமையான வழிமுறையை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது வெள்ளருக்கம் அப்படிங்கிறது தெரிந்தவங்க நிறைய பேர் உண்டு. வெள்ளருக்கத்தினுடைய மகத்துவமும் உங்களுக்கு தெரியும், மருத்துவ குணங்களும் சிறந்தது, ஆன்மீக ரீதியான பூஜைகளுக்கும் மிக உகந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். அந்த வேரினுடைய சிறப்பு தான் உங்க வீட்டுக்கு செல்வ வளத்தை கொண்டு வரப்போகுது. அதனால இந்த முறையை நீங்க செஞ்சு பின்பற்றி பாருங்க. ஏற்கனவே இதை நிறைய பேர் பின்பற்றிட்டு இருக்காங்க. அப்படி பின்பற்றினவங்க இந்த பதிவை பார்த்துருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்க அனுபவத்தை இதில் கொடுங்க. நிச்சயமா இதை பார்க்கக்கூடியவங்க பல பேரும் பலனடைவாங்க. ஏன்னா எங்கள் வீட்டு பக்கமே வளர்ந்துட்டு இருக்குங்க, இவ்வளோ நாள் இதனுடைய அற்புதம் தெரியாமல் நான் வாழ்ந்துட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க உடனடியாக அதை செய்யலாம். நீங்கள் செய்யக்கூடிய நேரம் மட்டும் பார்த்து நல்ல நேரமாக பார்த்து அதை செய்யுங்க. நல்லதே உங்களுக்கு நடக்கட்டும், செல்வ வளம் நிறையட்டும். அதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருந்ததுன்னா உங்களுடைய அன்பை லைக் அண்ட் ஷேர் மூலமாக தெரியப்படுத்துங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.